வணக்கம் சொந்தங்களே, நான் உங்கள் R J Viji. யானையும் நாயும் ஒரே சமயத்துல மாசமாச்சுங்க. நாய் மூணே மாசத்துல மூணு குட்டி போட்டுருச்சு. அடுத்து மறுபடியும் மூணு மாசத்துல ஒரு ஆறு குட்டி போட்டுருச்சு. மறுபடியும் மூணு மாசத்துல மாசமாகி மறுபடியும் குட்டி போட்டுருச்சு. கிட்டத்தட்ட டசன் கணக்குல குட்டிங்க. இந்த நாய்க்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சுங்க. யானையும் நம்ம கூட தானே மாசமாச்சு, ஆனா கிட்டத்தட்ட நான் மூணு வாட்டி குட்டி போட்டுட்டேன், ஆனா இன்னும் யானைக்கிட்ட இருந்து குழந்தைய பிறந்த மாதிரி தெரியலையே, என்னன்னு அதை போய் கேட்போமே அப்படின்னு யானைக்கிட்ட வந்து, என்ன நீ போடுறதும் ஒத்த குட்டி, அதுக்கும் இவ்வளோ நாளா உண்மையிலே மாசமா தான் இருக்கியா அப்படின்னு கேலியா கேட்டுச்சுங்க. யானை அதுக்கு பதிலு, ஏய் நான் போடுறது ஒன்றும் நாய்க்குட்டி கிடையாது, யானை குட்டி. என் குட்டி பூமியில பிறந்து விழும்போது பூமி அதிரணும், உலகம் என் குட்டியை பார்த்து பிரமிப்பா பார்க்கணும், அதுக்கான முழு பலனையும் நான் உள்ள இருந்தே கொடுத்து அனுப்புவேன். அந்த ஏற்ற வேலை வரும்போது என் குழந்தை வெளில வரும் அப்படின்னு சொல்லிச்சாங்க. அதுதாங்க வாழ்க்கை. நமக்கான வேலை வர்ற வரைக்கும் நம்ம பொறுமையா காத்துட்டு இருக்கணும். பார்த்து கேலி கிண்டல் பண்றவங்களுக்கு நம்ம பதில் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. சமயம் வரும்போது நம்மளோட வளர்ச்சியே நமக்கு பதில் சொல்லுங்க. உலகம் நம்மளை பார்த்து எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். அதற்கான நேரம் கண்டிப்பா வரும். பொறுமையா கடவுள் நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருங்க.